பேசக்கூடிய அத்தனை உறவுகளுக்கு இன்னொரு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காணொளி என்னவென்று பார்க்க போனால் மட்டக்களப்பையில் இருக்கின்ற இந்த பட்டர்ஃப்ளை கார்டன் எத்தனை பேருக்கு தெரியும் அதற்கு சென்றவர்கள் யாருமே மறக்க முடியாது அவ்வாறான நிகழ்வுகளை சிறப்பாகவும் அதேபோல் புத்துணர்ச்சி அளிக்கத்தக்கதாகவும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து வழங்கக்கூடியவர்கள் இந்த பட்டர்ஃப்ளை கார்டன் கவலையுடன் செல்பவர்கள் அதேபோல் மனதில் இருக்கின்ற பாரத்துடன் அந்த இடத்துக்கு செல்கின்றவர்கள் பட்டர்ஃப்ளை கார்டனுக்கு சென்றால் திரும்பி வருகின்ற பொழுது எல்லாமே மறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துடன் வீடு செல்வார்கள் அப்படியாப்பட்ட ஒரு நிறுவனம் நிறுவனத்தை சார்ந்த ஊழியர்கள் மிகவும் அழகான முறையில் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள் இப்பொழுது நான் ஏன் இந்த விடயத்தை நான் உங்களோடு பகிரலாம் என்று வந்திருக்கிறேன் என்றால் எங்களுடைய மலையக சொந்தங்கள் இப்பொழுது அண்மை நாட்களில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள் மிகவும் கவலையான ஒரு விஷயம் ஆனால் இன்று எங்களுடைய மலையக சொந்தங்களை தேடிச் சென்று அவர்களை மீண்டுமாக ஒரு புத்துணர்வு அளிக்கத்தக்கதாக ஒரு நன்மையான ஒரு வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள் கடந்து வரத்தக்கதாக இந்த நிறுவனம் இப்பொழுது அதனுடைய செயற்பாட்டினை முன்னெடுத்திருக்கின்றது உண்மையாகவே மனப்பூர்வமாக இந்த இடத்தில் பட்டர்ஃப்ளை கார்டனை நான் இந்த இடத்தில் வாழ்த்துகிறேன் அந்த நிறுவனத்தினுடைய ஊழியர்களையும் அதேபோல் நிறுவனத்தினுடைய தலைவரையும் உண்மையாகவே இந்த இடத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றேன் இந்த நிகழ்வுகள் அனைத்தையுமே சிறப்பாகவும் அதேபோல் ஒரு புத்துணர்ச்சியாகவும் செய்யக்கூடிய ஊழியர்கள் என்றால் அது பட்டர்ஃபிளை கார்டன் மாத்திரமே இன்றைக்கு இலங்கையில் பல்வேறுபட்ட பிரதேசங்களில் வந்து இந்த தற்கொலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது இந்த நிறுவனத்தை வைத்து ஒரு முன்மாதிரியான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து மக்கள் மத்தியில் இலகுவாக கொண்டு செல்லலாம் என்பதனை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்வையிட்டால் தயவு செய்து இந்த நிறுவனத்துடன் தொடர்பு கொண்டு எங்களுடைய மக்களை காப்பாற்றுங்கள் என்று நான் கூறிக்கொள்கின்றேன் தற்கொலைகள் அதிகரித்த வண்ணமாக இருக்கின்றது இந்த நிறுவனத்தின் மூலம் மிகவும் புத்துணர்ச்சியான பல நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து மக்கள் மத்தியில் சிறப்பாக கொண்டு சேர்க்கலாம் என்பதனை இந்த இடத்தில் நான் வலியுறுத்துகின்றேன் இவர்களுடைய பணி மென்மேலும் தொடரட்டும் இதில் நான் மலையகத்தில் அவர் அவர்கள் செய்த ஒரு சிறிய காணொளியை நான் இதில் இணைத்திருக்கின்றேன் அதை பார்வையிடங்கள் மிகவும் அருமையாக இருக்கின்றது மீண்டும் மீண்டுமாக கூறுகின்றேன் எங்களுடைய மட்டக்களப்பில் இருக்கின்ற பட்டர்ஃப்ளை கார்டன் இதனை நடத்துகின்ற ஃபாதர் போல் அவர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பணி மென்மேலும் தொடரணும் இதற்காக எங்களுடைய உறவுகள் வந்து அர்ப்பணிக்க வேண்டும் உதவி செய்ய வேண்டும் இந்த நிறுவனத்தின் மூலமாக பல உள்ளங்களை சென்றடையத்தக்கதாக பல உதவிகளை வழங்குவதற்காக பல நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து அவர்கள் செய்வதற்காக உங்களால் இயன்ற உதவியை இந்த நிற நிறுவனத்துக்கு தயவு செய்து செய்யுங்கள் இப்பொழுது